ஈரான்ல 5.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் வந்திருக்கு. இப்படி நிலநடுக்கம் வர்றது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஆனா அது வந்த நேரமும் இடமும் தான் இப்ப உலகத்தை யோசிக்க வச்சிருக்கு. ஏனென்றா ஒரு பக்கம் அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமா மிரட்டல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனா ஈரான் என்னன்னா உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு மிசைல் சோதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல கரெக்டா நிலநடுக்கம் வந்த உடனே ஈரான் ரகசியமாக அணுகுண்டு சோதனைகளை செய்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு குரூப் கிளம்பிட்டாங்க. நிஜமாகவே அங்க என்னதான் நடக்குது? இது இயற்கையாக வந்த நிலநடுக்கமா இல்ல செயற்கையாக உருவாக்கப்பட்டதா? இதை பற்றி தான் கொஞ்சம் விலாவரியா நாங்க பேச போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த நிலநடுக்கம் நடந்த அசலுயா ஏரியாவை தான் எல்லாருமே நோட்டம் விட்டு கொண்டு இருக்காங்க. ஈரான்ல எத்தனையோ இடங்கள் இருக்கு. ஆனா ஏன் எல்லாரும் இதையே நோட்டம் விடுறாங்கன்ற கேள்வி பெருமத்தில் எழும்பி இருக்கு. முதல்ல இந்த அசலுயாவோட லொக்கேஷனை முக்கியமா பார்க்கணும். இது பாரசீக வளைகுடா, அதாவது பெர்சியன் கல்ஃப் ஓரத்துல இருக்கிற ஒரு மிக முக்கியமான தொழில் நகரம். ஈரானோட எனர்ஜி கேபிட்டல்னு கூட இதனை சொல்லலாம். ஏனென்றால் உலகத்திலேயே மிகப்பெரிய கேஸ் ஃபீல்டு இங்கே தான் இருக்கு. இங்க இருக்கிற பெட்ரோ கெமிக்கல் கம்பெனிங்க தான் ஈரானோட பொருளாதாரத்தோட முதுகெலும்புன்னு சொல்லப்படுது. இப்ப யோசிச்சு பாருங்க, 5.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம், அதுவும் வெறும் 10 கிலோமீட்டர் ஆழத்துல நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? அந்த அதிர்வு மொத்தம் அப்படியே தரைக்கு மேலே இருக்கிற பைப்லைன்ஸ், பெரிய பெரிய ஆயில் டேங்க்ஸ், அப்புறம் அங்க வேலை செய்கிற ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள், தொழிலாளர்களுக்கு இருக்கிற இடத்தையெல்லாம் அதை ஆட்டி பார்க்கும். இதனால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். ஆழமான நிலநடுக்கம் வந்திருந்தா பூமிக்குள்ளேயே இணைச்சி போயிருக்கும். ஆனா இது சாலோ, அதாவது ஆழம் குறைவு அப்படிங்கிறதால அங்கே இருக்கிற பழைய பில்டிங்ல விரிசல் விழுறதுல இருந்து ஜன்னல் கண்ணாடி உடையிற வரைக்கும் ஏகப்பட்ட பாதிப்பை கொடுத்திருக்கு. மக்கள் எல்லாருமே பயந்து போய் தங்களோட போன்ஸை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்திருக்காங்க. ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயமே நடந்திருக்கு. இந்த நிலநடுக்கம் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு செய்தியே வைரலா காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சிடுது. ஈரான்ல நிலநடுக்கம் வரையில அவங்க ஒரு பெரிய அணு ஆயுத சோதனை பூமிக்கடியில பண்ணியிருக்காங்க. அதோட விளைவுதான் இந்த அதிர்வுன்னு ஒரு கதையை கிளப்பி விட்டுட்டாங்க. ஏன் இந்த கதையை மக்கள் ஈஸியா நம்புறாங்கன்னா, அந்த வாரம் முழுக்க, அதாவது இப்ப அமெரிக்காவில் இருக்கிற ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஈரானை நோக்கி ஏகப்பட்ட ரெட் லைனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ இதை செஞ்சா நாங்க உங்களை தாக்குவோம், எங்களோட ரெட் லைனை தாண்டிட நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு ஒரு பெரிய ஒரு மிரட்டலையே அமெரிக்க தரப்புல ஈரானுக்கு கொடுத்து கொண்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் டென்ஷன் இருக்கிற நேரத்துல பூமி சின்னதா அதிர்ந்தா கூட மக்கள் அதை அரசியலோட தான் லிங்க் பண்ணி பார்ப்பாங்க. இதைத்தான் நாம நரேட்டிவ் வார் அப்படின்னு சொல்றோம். ஒரு பக்கம் நிஜமான டேட்டா, அதாவது அலை வடிவங்கள், நிலநடுக்கத்தோட ஆழம், ஜியோலஜி இதெல்லாம் இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் மக்களோட பயத்தை வச்சு விளையாடுற பொய் பிரச்சாரம் இருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற சில அமைப்புகள் எப்பவுமே ஈரானை ஒரு ஆபத்தான நாடா காட்டிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. நிலநடுக்கம் வந்த உடனே அதை ஈரானோட இராணுவ பலத்தோட சேர்த்து வச்சு பாருங்க, ஈரான் உலகத்துக்கு ஆபத்தான ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு ஒரு பயத்தை உருவாக்குவாங்க.
ஆனா நாம ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஈரான் இருக்கிற யாக் ரோஸ் மலைத்தொடர் ஏரியா என்பது இயற்கையாகவே நிலநடுக்கம் வர்ற மண்டலம் தான். அங்கே இருக்கிற டெக்டோனிக் பிளேட்டுகள் எப்பவுமே ஒன்றோட ஒன்று முட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அமெரிக்கா மிரட்டல் கொடுக்கும்போது மட்டும் ஏன் நிலநடுக்கம் வரணும், இது ஏதோ பிளான் பண்ணி நடக்கிற மாதிரி இருக்குன்னு கேட்குறீங்க. நிறைய பேருக்கு இந்த கேள்வி எழும்பும். ஆனா நிஜத்துல ஜியாலஜி இந்த அரசியல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாது. இப்போ மக்கள் கேட்கிற முக்கியமான கேள்வி, ஏவுகணை சோதனை, அதாவது மிசைல் சோதனை பண்ணா நிலநடுக்கம் வருமா என்பதுதான். மிசைல் சோதனை பண்ணும்போது சத்தம் வரும், லோக்கல்ல சின்ன அதிர்வு இருக்கும். ஆனா 5.2 ரிக்டர் அளவுக்கு ஒரு பூமி அதிர்ச்சி, அதாவது நிலநடுக்கத்தை ஏற்படுத்தணும் என்றால் அதுக்கு பிரமாண்டமான ஆற்றல் வேணும். ஆனா ஒரு மிசைலை சோதனை செய்து பார்க்கும்போது அந்தளவு ஆற்றலை ஏற்படுத்தாது அந்த மிசைல். இதனால இப்படி 5.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தை மிசைல் சோதனைகள் ஏற்படுத்த முடியாது என்பதுதான் உண்மை. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டெக்டானிக் வெப்பன் என்றும் ஒன்றை சொல்கிறார்கள். அதாவது பட்டனை தட்டின உடனே நிலநடுக்கம் வர வைக்கிற மிஷின். இதெல்லாம் கேட்கறதுக்கு கோலிவுட் படம் மாதிரி சூப்பரா இருக்கும். ஆனா நிஜத்துல உண்மையாகவே இதெல்லாம் சாத்தியமே இல்லை என்பதுதான் விஞ்ஞானிகளோட கருத்தா இருக்கு. ஈரான் இருக்கிற இடமே நிலநடுக்கம் அதிகமா வர்ற மண்டலம் தான். அங்க நேச்சுரலாவே அடிக்கடி பூமி அதிரும். ஆனா அரசியல் பதட்டம் இருக்கும்போது ஒரு சாதாரண தும்மலை கூட சதி திட்டம்னு தான் இந்த உலகமானது சொல்வது வழக்கம். இதனால தான் இப்ப அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டம் இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த நிலநடுக்கம் வந்தபடியால் இதனை ஒரு அணு ஆயுத மிசைல் சோதனை செய்து பார்த்ததாக சொல்லுகிறார்கள். ஆனா அது உண்மை இல்லை. இது சாதாரணமாக நேச்சுரலாக வந்த நிலநடுக்கம் மட்டும்தான். அடுத்ததை நாம முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹோர்முஸ். உலகத்தோட மொத்த ஆயில் பிசினஸ்ல முக்கியமான பகுதியில் இந்த சின்ன கடற்பாதை வழியாக தான் நடக்குது. அமெரிக்கா அங்க வந்து நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றாங்க. ஆனா ஈரான் எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்குறாங்க. அதாவது எங்க வீட்டு வாசல்ல வந்து உனக்கு என்ன வேலை, நீ யார் எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறது என்ற மாதிரி தான் ஈரானோட கேள்விகள் இருக்கு. ஈரான் தன்னை எப்போதுமே பலவீனமான நாடா காட்ட விரும்புறதே இல்லை. அதனாலதான் அமெரிக்கா என்னதான் மிரட்டலை கொடுத்தாலும் ஈரான் பயப்படாம அவங்களுடைய மிசைல் சோதனைகள், இராணுவ பயிற்சின்னு இறங்கி அடிச்சு கொண்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் சொல்ற டிமாண்ட் எல்லாமே சிம்பிளா பார்த்தா, உன்னுடைய கையை நீயே கட்டிக்கோ, அப்புறம் நான் உங்கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது ஈரான் தன்னுடைய கையை கட்டினால் ஈரானோட நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்கள் இப்ப மிரட்டலை கொடுத்து கொண்டு இருக்கார். ஆனா இதற்கு எந்த ஒரு சுயமரியாதை இருக்கிற நாடும் ஓகே சொல்ல மாட்டாங்க. இதனால தான் ஈரானும் கீழே பின்வாங்கி விடாம எதிர்த்து நின்று கொண்டு இருக்கிறார்கள். சரி, இவ்வளவு நேரம் நாம நிலநடுக்கம், சயின்ஸ், அமெரிக்காவோட மிரட்டல்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப கடைசி ஒரு முக்கியமான கேள்விக்கு நாங்க வருவோம். உண்மையாகவே ஈரான் அணு ஆயுத சோதனை பண்ணிட்டாங்களா? இந்த கேள்விக்கான பதிலை சொல்ல போனா, உண்மையை சொல்லணும்னா பூமிக்கடியில அணுகுண்டு வெடிச்சா அதை மறைக்கிறது ரொம்பவே கஷ்டம். உலகத்துல இருக்கிற சென்சார்கள் அதை அப்படியே அப்பட்டமா காட்டி கொடுத்துடும். ஆனா இங்கே விஷயம் அணுகுண்டு இல்லை. இருக்கிற முக்கியமான விஷயமே நிச்சயமற்ற தன்மை. அதாவது மற்றவங்களை சந்தேகத்திலே வைக்கிறது தான் ஈரானோட இப்போதைய பிளானு.
அமெரிக்காவில் இருக்கிறவங்க அடிக்கடி பிரேக் அவுட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது ஈரான் நினைச்சா எவ்வளவு நாள்ல அணுகுண்டு தயாரிக்க முடியும், இதுதான் அந்த வார்த்தையோட அர்த்தம். அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொல்றதை கேளு, உன் ஏவுகணைகளை குறைச்சிக்கோ என்று அமெரிக்கா தரப்புலேருந்து மிரட்டலை கொடுக்குறாங்க. ஆனா ஈரான் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்க நாட்டு பாதுகாப்பு விஷயத்துல தலையிட நீ யார் என்னன்னா ஈரான் தரப்புலேருந்து கேட்குறாங்க. அமெரிக்காக்கு ஈரான் அடிபணிகிற மாதிரி இப்ப வரையும் பார்க்கும் வரையும் தெரியல. இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு நாட்டை நீங்க ரொம்ப மூளைக்கு தள்ளினா அந்த நாடை இன்னும் வேகமா தான் திருப்பி அடிப்பார்கள். அமெரிக்கா போடுற தடைகளும் மிரட்டல்களும் ஈரானை பலவீனப்படுத்துறதுக்கு பதிலாக அவங்களை இன்னும் பிடிவாதமா தான் மாத்துது. இதுக்கு பேரு தான் இறையாண்மை. தன் நாட்டு மக்களை பாதுகாக்கவும் கௌரவத்தை விட்டு கொடுக்காம இருக்கவும் ஈரான் எடுக்கிற முடிவுகள் தான் இன்னைக்கு உலக அரசியலை தீர்மானிக்குது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, போர் வருமானு. நிஜத்தை சொல்லணும்னா, உண்மையை சொல்லணும்னா, ஈரான் ஒன்றும் சாதாரணமான நாடு இல்லை. ஈராக் மாதிரியோ இல்லை லிபியா மாதிரியோ ஈஸியாக உள்ள புகுந்து அடிச்சுட்டு வந்துட முடியாது. ஈரான்கிட்ட இருக்கிற மிசைல் பவர், அவங்களோட கடல் வழி பாதுகாப்பு, இதெல்லாம் பார்த்தா ஒரு போர் வந்தா அது உலக பொருளாதாரத்தையே காலி பண்ணிடும். பெட்ரோல் விலை எங்கேயோ எகிரி போயிடும், உலகமே ஸ்தம்பிச்சிடும். அமெரிக்காவுக்கு இந்த விஷயம் தெரியும். இதனால தான் அவங்களும் நாங்க அடிக்க போறோம்னு சத்தம் போடுறாங்களே தவிர நேரடியாக இறங்குறதுக்கு அமெரிக்கா இப்போ வரையும் யோசிச்சு கொண்டு இருக்காங்க. இப்போ வந்த இந்த நிலநடுக்கம் ஒரு இயற்கை கொடுத்த சிக்னலா கூட இருக்கலாம். ஆனா இதை சுத்தி நடக்கிற அரசியல் தான் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லுது. அதிகாரத்துல இருக்கிறவங்க எப்பவுமே பயத்தை வச்சு தான் நம்மளை ஆள நினைப்பாங்க. ஒரு நிலநடுக்கத்தை கூட ஒரு போருக்கான அறிகுறியா மாத்துறது தான் இந்த இன்ஃபர்மேஷன் வார். ஈரான் தன்னோட பாதுகாப்பை உறுதி செய்ய பார்க்குறாங்க. இன்னும் ஒரு பக்கம் அமெரிக்கா தன்னோட ஆதிக்கத்தை நிலைநாட்ட பார்க்குறாங்க. இதில் யாருக்கு வெற்றியானது கிடைக்க போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.